ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது இந்த ஜென்ம ஜென்மாந்திரமாக என்று சொல்கிறாங்க பாருங்களேன். அதாவது வம்சா வழியாக வம்ச வம்சமாக வந்து ஒரு சிலருக்கு வந்து சில குடும்பங்களில் ஒரு குறிப்பிட்ட வியாதிகள் வந்து வந்துட்டே இருக்கும். அதை பார்த்துட்டிங்கன்னா கூட டாக்டர்லாம் இது உங்கள் பரம்பரையில் இருந்ததா அப்படிலாம் கேட்பாங்க. குறிப்பாக இந்த சக்கரை வியாதி இதெல்லாம் கூட சாதாரணது. ஆனால் ஒரு சில வியாதிகள் வந்து இந்த புற்றுநோயெல்லாம் கூட ஒரு சில குடும்பங்களில் வந்து அப்படியே பரம்பரையாக வந்துட்டே இருக்கும். அதெல்லாம் ரொம்ப மிகவும் வேதனையான ஒரு விஷயந்தான் அவங்களுக்கு அது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம், அந்த மாதிரி தொடர்ந்து வந்துட்டே இருக்கக்கூடிய அந்த நோய்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஓரளவுக்கு, ஏன்னா அந்த கர்மா எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து தான் அதை கணிக்க முடியும். பட் இருந்தாலும் இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த காலமானது, அந்த காலத்தில் வரக்கூடிய பூஜைகளை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னும் போது ஓரளவுக்கு அதுக்கு நிவர்த்தி கிடைக்கும். அது என்ன காலம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த குரோதி ஆண்டோட மார்கழி மாதம் சங்கடஹர சதுர்த்தியானது வியாழக்கிழமை இருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. ஏன்னா புதன்கிழமை சங்கடஹர சதுர்த்தி இருக்கும். பட் ஆனால் வியாழக்கிழமை காலையில் அந்த சதுர்த்தியான தேய்பிறை சதுர்த்தி ஒரு 10, 10:15, 10:30 வரைக்கும் இருக்கும் வச்சிங்களா வியாழக்கிழமை. அப்போது வந்து ஆயில்யம் திருநக்ஷத்திரம் ப்ளஸ் வைருதி யோகம் அப்படின்ற ஒரு விசேஷமான யோகம். அது தர்ப்பணத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு யோகம். முன்னோர்களுக்கு நற்கதி கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் அது, தர்ப்பண சக்தினால் அது. இது எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு அது. இந்த காலத்தில் நாம் பண்ணக்கூடிய தர்ப்பணம் ப்ளஸ் அதை தொடர்ந்து செய்யக்கூடிய பூஜைகள் பலன்களாக இந்த ஜென்மாந்திரமாக தொடரக்கூடிய வம்ச வழியாக வரக்கூடிய இந்த வியாதிகளுக்கு ஒரு தடை போடலாம் இறைவனோட அருளால். அது என்ன அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தியும் ஆயில்யம் திருநக்ஷத்திரம் கூடியாச்சுனாலே இந்த பலத்த, என்ன சொல்கிறாருன்னா வாத்தியார் அதை வந்து பலத்த மீன்ஸ் எப்படி சொல்கிறாருன்னா, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு நொந்து வேதனையோடு இறந்து போயிருக்காங்க வச்சுங்களேன். அதுலேயும் குறிப்பாக தாய் வர்க்கம், அந்த வர்க்கத்தில் இந்த மாதிரி இறந்துருக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆன்ம சாந்தியும் ஒரு நற்கதியும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் அந்த தேய்பிறை சதுர்த்தி ப்ளஸ் வைருதி கூடிய வேலையில் நாம் ஒரு தர்ப்பணம் பண்ணிட்டோன்னா, அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் யாராவது இறந்துருக்குறாங்க. ஈவன் நம்ம அந்த லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு வைரஸ் வியாதியால் பல பேர் வந்து அந்த மாதிரி உயிரை விட்டுருப்பாங்க நமக்கு தெரிஞ்சு.
ஸோ இந்த மாதிரி இப்போது வந்திருக்கக்கூடிய காலமானது இந்த மாதிரியெல்லாம் யாரேனும் ரொம்ப சிரமப்பட்டு உயிரை விட்டுருக்காங்க நோய்வாய்ப்பட்டுன்னும் போது, அதுவும் குறிப்பாக தாய் வர்க்கத்தில் அவங்களுக்கெல்லாம் ஒரு நிச்சயமாக நற்கதி கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலம்தான் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு குருவர்களால். அந்த காலத்தை முறையாக பயன்படுத்தி ஒன்றில் தர்ப்பணம் கண்டிப்பாக பண்ணணும். காலையில் இங்கே எப்படியாவது தெரிஞ்சுட்டு பண்ணுங்க. ஏதேனும் ஒரு நெட்டில் பார்த்தோ யூடியூப்பில் பார்த்தோ எப்படியாவது பண்ணுங்க. நம்ம அடியார்களுக்கெல்லாம் மோஸ்ட்லி தெரியும். அப்படி பண்ணுறச்சே முடிஞ்ச அளவுக்கு தாமரை இலை இல்லைன்னா மந்தார இலை இல்லைன்னா வாழை இலை அந்த மாதிரி ஏதேனும் இலைகள் வந்து யூஸ் பண்ணுங்க. இலைகள் மேலே தர்ப்பச்சட்டம் போட்டு நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது ஒரு வகையில் பெரிய அனுகிரகத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் அருமருந்து நாயகி, கற்கடேஸ்வரர், அப்புறம் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ தேவதா தெய்வங்களெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னைக்கு பூஜை பண்ண முடியுமோ பண்ணுங்கள். ஏன்னா அன்றைக்கி ஆயில்யம் முழுமையாக இருக்கும், வைருதியோடு சேர்ந்த ஆயில்யம். ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக ஒரு சிலர் குடும்பங்களில் வந்து நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கக்கூடிய ஒரு அவல நிலையில் இருப்பாங்க. ஏன்னா மருந்து மாத்திரைகளை வச்சே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அந்த மருந்து மாத்திரைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு தன்வந்திரி படம் இருந்தால் தன்வந்திரி, வைத்தியநாதர், ஏதேனும் ஒரு மருத்துவ தேவதா, இல்லைன்னா வீட்டில் இருக்க சுவாமி படங்கள் முன்னாடியாவது அந்த மருந்துகள் அவங்க எடுத்துக்கக்கூடிய மருந்துகள் எல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள், குறிப்பாக வைத்தியநாத அஷ்டகம், தன்வந்திரி காயத்ரி, கருட காயத்ரி, இப்படி இருக்கக்கூடிய அந்த மருத்துவ ரிலிவெண்ட்டாக இருக்கக்கூடிய மந்திரங்களெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ சொல்லலாம். ப்ளஸ் ரொம்ப முக்கியமானது, இதெல்லாம் பண்ணிவிட்டு நிறைய தான தர்மங்களில் நமக்கு தெரிஞ்சு ஏழ்மையாக இருக்கக்கூடிய அந்த நோயாளிகள் யாரேனும் இருப்புறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டுதுன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் மூலிகை சம்மந்தப்பட்ட மருந்துகள் வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இன்றைக்கி மூலிகைகள் வந்து ரொம்ப குறைஞ்சி போயிட்டே இருக்குது. அதுவே வந்து நமக்கு பெரிய ஆபத்து தான். இந்த இப்போ இருக்கிற அலோபதியில் நிறைய பக்க விளைவுகள்ன்ட்டு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அதனால் அந்த மூலிகை சம்மந்தப்பட்ட மருந்துகள் இல்லை அப்படின்னா நிறைய காய்கறிகள் சேர்ந்த உணவு, கூடுதலாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த கீரை சம்மந்தப்பட்ட நல்ல செரிமானம் ஆகக்கூடிய, ஏன்னா இது குளிர்காலம், அதனால் செரிமானம் ஆகக்கூடிய கீரைகள் இதெல்லாம் சேர்ந்த ஒரு உணவுகளை தானம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஒரு பெரிய அனுகிரகம் பெனிஃபிட் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த வம்சாவழியாக தொடரக்கூடிய வியாதிகள் ஓரளவுக்கு கட்டுப்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய பேர் இது கேட்குறவா நிறைய பேர் யோசிக்கலாம், நல்ல வேளை எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இல்லைப்பா, ஓகே ரொம்ப சந்தோஷம். பட் ஆனால் வயோதிகன்ற ஒன்று எல்லாரையும் நோக்கி வந்துகிட்டே இருக்குது, நம்ம தான் அதை நோக்கி போயிட்டு இருக்கோம் வச்சுங்களேன்.
ஸோ அப்போது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் வந்து இந்த நோய்கள் எல்லாமே வந்து நம்மளை கிராஸ் பண்ணி தான் போக போகுது வச்சுங்களேன். நம்ம அப்போதைக்கு இப்போதே சொன்னேன் நாராயணா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி அபூர்வமான காலம் இது. இந்த வைருதி எப்போன்னா ஆயில்யத்தில் சேரலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அது சங்கடஹர சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தியோட காலையில் வந்து சேருமா? அதை வந்து நீங்கள் யோசிக்கணும். ஸோ அந்த மாதிரி சேர்றது ஒரு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பொதுவாகவே ஒரு காலத்தை எடுத்துக்கிறோன்னா அந்த காலத்தில் கிரகங்களோட சஞ்சாரம் என்ன சொல்லுது அப்படின்ட்டு பார்க்குறச்சே, வைத்திய மருத்துவத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் அவர் என்ன பண்ணுறாரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் காரகந்தான் சூரியனை எடுத்துக்கலாம். ஆனால் பொதுவாகவே இரத்த காரகன் இந்த வைத்தியம் இதுக்கெல்லாம் வந்து செவ்வாய் பகவானை அதிபதியாக எடுத்துக்கலாம். அவர் எங்கே இருக்கார் அப்படி பார்த்தாச்சுன்னா நீச்ச வீட்டில் நீச்ச பங்கமாகி, ஏன்னா வக்ரம் சுவாமி நீச்ச பங்கமாகி நீச்ச பங்க ராஜயோகத்தில் இன்னொரு ஒரு பெரிய அல்டிமேட்டான ஒரு விஷயம், அங்கே வந்து பூசம் திருநக்ஷத்திரத்தில் தான் சஞ்சாரம் பண்ணுறாரு செவ்வாய் பகவான். இந்த பூசண திருநக்ஷத்திரத்தோட பெரிய விசேஷமே என்னென்னா, அந்த காலத்தில் பூசத்தில் பண்ணக்கூடிய வேலைகள், பூசத்தில் ஒரு கிரகம் சஞ்சாரம் பண்ணக்கூடிய வேலையில் அந்த கிரகத்துக்குரிய காரகங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணும்போது ஆயுள் விருத்தி ஆகும். ஏன்னா பூசத்துக்கு அப்படி ஒரு விசேஷமான மகத்துவம் உண்டு. ஏன்னா சனீஸ்வரர் ஆயுள் காரகனோட திருநக்ஷத்திரம். ஸோ இந்த வாட்டி இந்த குரோதி ஆண்டு மார்கழி மாதம் இப்படி ஒரு விசேஷமான ஒரு கால அம்சம் கிரகங்கள் வந்து சஞ்சாரம் இருக்குது. அதாவது நாம் பண்ணக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி வியாழக்கிழமை வைருதி ஆயில்யம் அன்னைக்கு நாம் பண்ணக்கூடிய தர்ப்பணம், அதை தொடர்ந்து செய்யக்கூடிய மருத்துவ பூஜைகளில் இந்த கிரகமானது இவ்வளோ பெரிய அனுகிரகம் நமக்கு பண்ணுறதுக்கு காத்துட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஆயுள் காரகன்ட்டு சொல்லக்கூடிய சனீஸ்வரரோட சஞ்சாரத்தையும் நம்ம எடுத்து பார்ப்போமே. அப்படி பார்த்துட்டிங்கன்னா அவர் சதயத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஜஸ்ட்டு இன்னும் கொஞ்ச நாளில் அவர் புரட்டாதிக்கு போயிடுவார். பட் ஆனால் நம்ம இப்போ பண்ணக்கூடிய இந்த பூஜை காலங்களில் அவர் சதயத்தில் தான் சஞ்சாரம் பண்ணுறாரு. சதயம் மீன்ஸ் உங்களுக்கு தெரியும், தர்மராஜாவே வழிபடக்கூடிய ஒரு விசேஷமான திருநட்சத்திரம். மிருத்யு என்று சொல்லக்கூடிய மரண பயம், துர்மரணம், அகால மரணம், இதை எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு திருநட்சத்திரம் இந்த சதயம். அதில் ஆயுள்காரகனே வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு நாம் இந்த வியாழக்கிழமை பண்ணக்கூடிய தர்ப்பணம் ப்ளஸ் இந்த வைத்தியம் சம்மந்தப்பட்ட பூஜை காலங்களில். ஸோ இப்படி எல்லா கிரகங்களும் நமக்கு வந்து ஒத்துழைச்சி நேரமும் காலம் கூடி வரும் வேலையில் வழக்கம் போல் அப்படி கிராஸ் பண்ணிட்டு இது பாட்டுன்னு போட்டோம் நம்ம பாட்டுன்னு போவோம்னு போயாச்சுன்னா அப்புறம் பின்னாடி அவஸ்தைப்பட்டு என்ன பிரயோஜனம்? என்னென்னா காலங்கள் வரும் பொழுது, நல்ல நேரங்கள் நல்ல காலங்கள் நமக்கு வரும் பொழுது அதை நிச்சயமாக அந்த குறிப்பெடுத்து நாம் அதை பயன்படுத்திண்டோம் அப்படின்னும் போது நம்ம கர்மா வந்து பின் எவ்வளோ இருக்குது யாருக்கு தெரியும்?
ஸோ அதெல்லாம் ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக தெரியும், எந்தெந்த காலத்தில் என்னென்ன வியாதியில் பாதிக்கப்பட போகிறாங்கன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம போய் இப்போ யாரையும் தேடி கண்டுபிடிச்சி பார்த்துட்டு இருக்க முடியாது. பட் இந்த மாதிரி வரக்கூடிய காலங்களையாவது நிச்சயமாக பயன்படுத்திக்குவோமே. அதன் மூலியமாக நமக்கு எதிர்காலத்தில் ஏதேனும் எதுவுமே வரலன்னா இறைவனோட கருணையால் மிகப்பெரிய பாக்கியவான் நாம. மேபி இருந்தது கர்மா அப்படி இருக்குது அப்படின்னும் போது இந்த பூஜைகள் வந்து அதுக்கு ஒரு பேருதவியாக இருக்குமே, அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை காப்பாற்றி கொடுக்குமே. ஸோ அதனால தான் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணாதீங்க. வம்சாவழியாக வரக்கூடிய நோய்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அபூர்வமான நாள் தான் இந்த தேய்பிறை சதுர்த்தி கூடிய குருவார தேய்பிறை சதுர்த்தி கூடிய ஆயில்யம் வைருதி. அதில் இன்னொரு ஒரு ஹைலைட்டு, ரொம்ப ரொம்ப ஹைலைட்டு, அன்னைக்கு சுவாமி அகத்திய பெருமானோட திருநக்ஷத்திரம், அவரோட ஜெயந்தி. இதுக்கு மேலே வேற ஒரு பெரிய நாளே நமக்கு கிடைக்காது. ஏன்னா கும்பமுனி பேரை சொன்னாலே அத்தனை பாவங்களும் விலகி ஓடும். அற்புதமான அப்பேற்பட்ட நாளை அடியார்கள் எல்லாருமே மறக்காமல் பயன்படுத்திங்கோ. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் தெரிவிங்கோ. இதை ஷேர் பண்ணி எல்லாரும் தெரிஞ்சுட்டு எல்லாருமே ஆனந்தமாக இருக்கட்டும். ஓம்.